வணக்கம் மக்களே. ஒரு கம்பெனிக்கு வருஷத்தில் ஒரு பிரச்சனை வரும், இல்லை ரெண்டு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதிகப்படியாக அந்த கம்பெனியை பற்றி ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா ஒன்று அல்லது ரெண்டு நியூஸ் வந்து மீடியாவில் வரும் அல்லது சோசியல் மீடியாவில் வரும். ஆனால் தொடர்ச்சியாக இந்த யூடியூப் கிரியேட்டர்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு நம்ம ஓலா எலக்ட்ரிக் பவிஷ் அகர்வால் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஓலா எலக்ட்ரிக்குடைய வெண்டர் நிறுவனம், அதாவது ஓலா எலக்ட்ரிக்குடைய துணை நிறுவனமாக கருதப்படக்கூடிய ஓலா எலக்ட்ரிக் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தின் மீது ஓலாவுடைய வெண்டர் ஒருத்தங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வழக்கை கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்காங்க. அதாவது என்சிஎல்டி என்று சொல்லக்கூடிய நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல், அதாவது தேசிய கம்பெனிகளுக்கான சட்ட தீர்ப்பாணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பில் வழக்கை தொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வழக்கின் முகாந்திரம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பங்குச்சந்தைகளை எதிர்கொலிச்சிருக்கு. இதனால ஓலா எலக்ட்ரிக்குடைய பங்கு மதிப்புகள் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கு. பல்வேறு சிக்கல்களில் வந்து ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் சுக்கி தவிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, ஒரு சுழல் மாதிரி அந்த நிறுவனம் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பவிஷ் அகர்வாலை நம்ம உண்மையில ஒரு விதத்தில் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா எந்த ஒரு கம்பெனியுமே இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் தொடர்ச்சியாக அந்த கம்பெனி மீது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் பைலப் ஆகிட்டே போகுது. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசுமே ஓலா நிறுவனத்தை வந்து எச்சரிக்கை செய்யுது. அதாவது உங்களுடைய பேட்டரி தயாரிப்புகள் வந்து இந்திய பிஎல்ஐக்கு ஹெச்ஆர் போல இல்லை, அந்த நாம்ஸ்க்கு ஏற்றாப்புல இல்லை, இதற்காக நாங்கள் உங்களுக்கு அபராதம்லாம் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு அபராதம்லாம் விதிச்சது. ஸோ அதற்கு ஓலா நிறுவனத்தின் தரப்புலையும் வந்து பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஓலா நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய அளவு வழக்கு தொடர்ந்திருக்கும் இந்த நிறுவனம் யார், இந்த நிறுவனம் எதற்காக வழக்கு தொடர்ந்தது, அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓலா எலக்ட்ரிக் ஓலா எலக்ட்ரிக்குடைய துணை நிறுவனம், அதாவது ஹோல்லி ஓன்டு சப்சிடரி அப்படின்னு சொல்லுவாங்க, துணை நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கு எதிராக ரோஸ்மெட்டா டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து பெங்களூரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓலா எலக்ட்ரிக் டெக்னாலஜிஸ் லிமிடெட் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை செட்டில் பண்ணாமல் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க எங்களுக்கு பணத்தை கொடுக்கணும். ஆனால் இன்னமும் அந்த பணத்தை தராமல் பல மாதங்களாக இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் எங்கள் கம்பெனியுடைய நிதி நிலைமை பாதிக்கப்படுது, மிகப்பெரிய அளவில் நாங்கள் நிதி சிக்கலை சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திற்குரிய என்சிஎல்டி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. யார் இந்த ரோஸ்மெட்டா டெக்னாலஜிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனங்கள், இரண்டு சக்கர வாகனங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள், ஓஇஎம்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீலர்களுக்கு வந்து வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்காங்க. இப்போ எல்லாமே வந்து வாகன் போர்ட்டலில் தான், பரிவாகன் போர்ட்டலில் தான் நடக்குது. ஸோ இந்த டிஜிட்டலைஸ்டு ஒர்க் எல்லாமே அவங்க தான் செஞ்சு கொடுக்காங்க. ஸோ அதே போல தான் ரோஸ்மெட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் மொபிலிட்டிக்கு வந்து அந்த அவங்களுடைய டீலர்களுக்கும் அவங்களுடைய கம்பெனி ஸ்டோர்களுக்குமே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதற்கு ஓலா நிறுவனத்திற்கும் இந்த ரோஸ்மெட்டா டெக்னாலஜிஸ் நிறுவனத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு இவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு வெண்டருமே பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முதன்மையானவர்கள் வந்து ரோஸ்மெட்டா.
ஸோ இந்த ரோஸ்மெட்டா நிறுவனம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு கிட்டத்தட்ட இவங்க இருபது கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது கோடி ரூபாய் வரைக்கும் பணம் தரணும், நாங்கள் இவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் இவங்க இன்னமும் பணத்தை தரலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஓலா எலக்ட்ரிக் டெக்னாலஜிஸ் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஓலா நிறுவனத்துடைய துணை நிறுவனத்தை ஒரு திவாலான நிறுவனமாக அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தொடர்ச்சியாக ஒரு நிறுவனம் பணம் கிடைக்கல அப்படிங்கும்போது அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து அதன் மூலமாக எங்களுக்கு வந்து பணத்தை பெற்று தாருங்க, அதுதான் அதிகபட்ச கோரிக்கை. ஓலா நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெண்டர் வந்து ரோஸ்மெட்டா. ஸோ ஒரு வெண்டர் ஒரு வெண்டர் வந்து மிகப்பெரிய நிறுவனத்தின் மீது இந்த மாதிரியான ஒரு வழக்கை தொடுப்பது வந்து இந்திய சட்டத்துறையில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் பணம் தரல அப்படின்னா பேசி பார்ப்பாங்க, வழக்குகள்லாம் தொடுப்பாங்க. ஆனால் இந்த ரோஸ்மெட்டா நிறுவனத்துடைய முதல் ஆக்ஷனே ரொம்ப அதிரடியாக இருக்குது. அதாவது ஓலா எலக்ட்ரிக் டெக்னாலஜிஸ் என்ற ஓலா எலக்ட்ரிக்குடைய துணை நிறுவனத்தை திவாலானதாக அறிவிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கடுமையான ஒரு சட்ட பிரயோகித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சட்ட பிரயோகித்தனம். ஏன் அப்படின்னா, அவங்களும் பல தடவை பேசியிருப்பாங்க ஓலா நிறுவனத்துக்கு கூட, எங்களுக்கு இந்த பணத்தை செட்டில் பண்ணுங்க, ஆஸ் பர் நம்ம அக்ரி பண்ணாதான் அந்த டேர்ம்ஸ் பிரகாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா அவங்க வந்து நீதிமன்றத்துக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு போனால் கரெக்டான பேஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும். ஸோ அதை வச்சு தான் போகிறோம். ஏன்னா ரோஸ்மெட்டா நிறுவனம் இந்த துறையில் வந்து பல ஆண்டுகளாக கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட நிலையில தான் இவங்க கடைசியாக ஒன்றுமே பணத்தை வசூலிக்க முடியலை அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவங்க வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. ஸோ இந்த வழக்கு இப்போ வந்து விசாரணையில் இருக்குது. ஸோ நீதித்துறை இதை கண்டிப்பாக விசாரித்து அந்த நிறுவனத்துக்கு சட்டப்பூர்வமாக ஒரு தீர்வை பெற்று தருவாங்க. ஸோ இதற்கு இடையில ரெண்டு பேருமே அமிக்கபிளாக பேசி செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன் ஓலா நிறுவனம் இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக அந்த நிறுவனத்தின் மேலே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். ஒரு நல்ல செய்திகளே ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் மீது மேலே நம்மளால் கேட்க முடியல. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஸ் இல்லை. அதாவது இந்த ஓலா எலக்ட்ரிக் அப்படிங்கிற இந்த நிறுவனம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளானது. அதாவது அவங்க ஒரு சின்ன ஒரு புரோட்டோடைப் வச்சு அதன் மூலமாக ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அப்படி வாங்கி தான் வந்தாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் இல்லை, மிகப்பெரிய அளவில் கஸ்டமர்கள் பணத்தை கொண்டு அந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாக தான் அந்த நிறுவனம் இருந்தது. ஸோ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஓலா நிறுவனத்துக்கு எதிராக பேசணும், அந்த நிறுவனத்துடைய பிராண்ட் இமேஜை குறைக்கணும், அந்த நிறுவனத்துடைய விற்பனையை வீழ்ச்சியடை வைக்கணுங்கிறது நம்முடைய நோக்கம் கிடையாது. என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் நம்முடைய நேயர்களுக்கும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் சொல்கிறோம். ஸோ இதை பற்றி ஏற்கனவே ஐஎன்சி ஃபார்ட்டி டூ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் செய்தி நிறுவனம், இணையவழி செய்தி நிறுவனம், இதை பற்றி மிகப்பெரிய டீட்டெயில்ஸு போட்டிருக்காங்க. பல்வேறு நிறுவனங்களும் இந்த செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம நேயர்களுக்கு சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். அதாவது இந்திய எலக்ட்ரிக் வாகன சந்தை, அது டூ வீலராக இருக்கட்டும், கார்ஸாக இருக்கட்டும், இன்னமுமே அது வந்து வெரி வெரி இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு நன்றாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஆரம்ப கட்ட காலங்களில் எப்படி இந்த செல்ஃபோன் கம்பெனிகள் எத்தனை இருந்தது, புற்றீசல் மாதிரி இருந்தது. ஏர்டெல், டெலினார், யூனினார், ஏர்செல்லு, என்னென்ன கம்பெனி, டாடா டோக்கோமோ, ஏகப்பட்ட கம்பெனிகள் இருந்தது. பாதி கம்பெனி பேர்லாம் மறந்து போச்சு. பிபிஎல் எல்லாமே இருந்தாங்க. இப்போல்லாம் அவங்க எங்கே போனாங்க? பாதி கம்பெனியை காணோம். இப்போ இருக்கிறதே ரெண்டே ரெண்டு கம்பெனி தான், ஏர்டெல், ஜியோ ப்ளஸ் அரசு நிறுவனமான பிஎஸ்என்எல். இந்த மூன்று நிறுவனங்கள் தான் இருக்காங்க. வேறு எந்த கம்பெனியுமே காணோம். ஸோ அதே போல தான் மிகப்பெரிய அளவில் இண்டஸ்ட்ரி ரேஷனலைசேஷன் அப்படிங்கிறது வந்து இந்த டெலிகாம் செக்டாரில் நடந்திருக்கு. ஸோ அதே போல தான் இப்போ இவி செக்மெண்ட், அது டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே தாக்கு பிடிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன் அப்படின்னா எதற்கேற்றாப்புல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இன்னும் வளரலை, மிகப்பெரிய அளவில் வளரலை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து இதில் வந்து குதிக்கிறாங்க. அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவி மேனுஃபேக்சரர் ஆகிறாங்க. கோயம்புத்தூர் அந்த சைட்லலாம் நிறைய இவி மேனுஃபேக்சர்கள் வர்றாங்க. ஆனால் இவர்கள் எல்லாராலையும் இந்த சந்தையில் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ஆரம்ப நிலையில் இருக்குது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆழம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹோண்டாலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வெரி அக்ரெசிவாக அவங்க வரல. பஜாஜ் இப்போ தான் வந்திருக்காங்க. டிவிஎஸ் எல்லாமே அப்படி இப்படி கால் பரம் பயிச்சிருக்காங்க தவிர மிகப்பெரிய அளவில் அக்ரெசிவாக யாருமே வரல. என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அக்ரெசிவாக குதிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓலா. ஸோ மிகப்பெரிய அளவில் அகலக்கால் வைத்து விட்டார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றுது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ஓலா எலக்ட்ரிக் மீது தொடர்ச்சியாக நெகட்டிவ், எந்த வித ஒரு நல்ல செய்தியுமே வரமாட்டேங்குது, நெகட்டிவான அம்சங்கள் கொண்ட விஷயங்கள் தான் வருது. ஸோ இதையெல்லாம் தடுக்கணும் அந்த நிறுவனம். அப்படி தடுத்தா தான் அந்த நிறுவனத்துடைய பிராண்ட் இமேஜ் கூடும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக அந்த நிறுவனத்துக்கு பிரச்சனைகள் தான் வரும். கடந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஓலா நிறுவனம் கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் வாகனங்களை நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பதிவானது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் வாகனங்கள் தான். இது வந்து மிகப்பெரிய ஒரு தகவல் முரண்பாடாக இருந்தது. அதுக்கு ஓலா நிறுவனம் சொன்ன விஷயம் என்னன்னா, எங்களுக்கு அந்த வெண்டருக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, ரோஸ்மெட்டாக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் நெகோசியேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. பட் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அதற்குள்ள ரோஸ்மெட்டா நிறுவனம் வந்து நீதிமன்றத்தை நாடி விட்டார்கள். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த ரோஸ்மெட்டா ஓலா இந்த பஞ்சாயத்து வந்து எப்போ முடியும்னு தெரியல. ஸோ இதனால் பாதிக்கப்பட்டிருக்க பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் அவர்களுடைய வாகனம் இன்னமும் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்படலை. ஸோ இதற்கு விரைவில் ஓலா நிறுவனம் முடிவு கட்டணும். உண்மையிலே பார்த்தா பவிஷ் அகர்வாலை பார்த்தா நம்ம சிரிக்கிறதா இல்லை பெருமைப்படுறதா இல்லை அழுகிறதான்னு தெரியல. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை வரலாங்க, பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் என்ன செய்ய முடியும்? உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் பகி பவிஷ் அகர்வாலுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். தொடர்ச்சியாக அவங்க வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட கடந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் அவங்க சர்வீஸில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி நெகட்டிவ் விஷயங்களை குறைத்தாலே ஓலா நிறுவனத்துடைய அந்த மார்க்கெட் ஷேர் பங்கு மதிப்புலாம் அதிகரிக்கும். ஸோ அதில் வந்து அவங்க கவனம் செலுத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.